கடந்த ரெண்டு நாளாக சோஷியல் மீடியாவில் பத்திக்கிட்டு எரியிற ஒரு தீ தான் தல அஜித் அவருடைய இன்டர்வியூ. அந்த இன்டர்வியூ வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பாராட்டி பேசுனாங்க. பாருங்கள், ஒரு மனுஷன் இப்படி தான் இருக்கணும், ரசிகர்கள் வந்து ரசிகர்களை எப்படி அவர் வந்து ஒழுங்குபடுத்துறாரு பாருங்கள் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து புகழ்ந்து பேசுனாங்க. ஈவன் பார்த்தீங்கன்னா விஜய் ஃபேன்ஸ் கூட பார்த்தீங்கன்னா புகழ்ந்து பேசுனாங்க. பாருங்கள், தளபதிக்கு வந்து தலை சப்போர்ட் கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி புகழ்ந்து பேசுனாங்க. டூ டேஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா ஃபுல்லாக யாரெல்லாம் புகழ்ந்து பேசுனாங்களோ, அதாவது not neutral தற்கூரிகள், அதாவது அஜித் சாருக்கு அகேன்ஸ்டாக இருக்கிற ஒரு கும்பல் இருக்குல்ல, அன்னைக்கு புகழ்ந்துட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்டர்வியூ எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்கள் இதெல்லாம் தப்பு, அஜித் வந்து இப்படி பேசியிருக்கவே கூடாது, அஜித்துக்கு வந்து ஒன்றுமே தெரியல, இவர் என்ன பண்ணி கிழிச்சாரு, அந்த ரேஞ்சுக்கு வந்து ஒரு வீடியோவாக போட்டு தள்ளுறானுங்க, ஒரு ட்வீட்டாக போட்டு தள்ளுறானுங்க இன்றைக்கி ஃபுல்லாக. ஸோ இது நம்ம கண்ணில் பட்டுச்சு. இதற்கு ஒரு சின்ன பதில் தான் இந்த வீடியோ, ஓகேங்களா. இன்றைக்கி நம்ம வந்து கிழிக்க போகிறது, நிறைய பேர் கிழிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா valaipechu anthanan. இந்த மனுஷனை பார்த்தீங்கன்னா அஜித் இன்டர்வியூ கொடுத்த உடனே இவருடைய சேனலில் ஒரு ஒரு போஸ்ட்டு போடுறாரு, ஒரு வீடியோ பேசி போடுறாரு. அதில் வந்து ரொம்ப பாராட்டுறாரு, பாருங்கள் ஒரு ரசிகனை வந்து இப்படி தான் ஒழுங்குபடுத்தணும் அப்படின்ற மாதிரி பாராட்டி அப்படி பேசிட்டார். எதுக்காகனா அந்த இன்டர்வியூ வந்து ரொம்ப வைரலாக போச்சு, எல்லோரும் பாராட்டினாங்க. ஸோ நம்மளும் கூட்டத்தோட கூட்டமாக சேர்ந்து பாராட்டிட்டா நமக்கும் காசு வரும், வியூஸுன்றதால பாராட்டி பேசினார். இன்றைக்கி டூ டேஸ் ஆகிடுச்சுல்ல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐயோ நம்ம புகழ்ந்து பேசிட்டோமே, நமக்கு வந்து காசு இங்கேருந்துல வருது, நம்ம வந்து புகழ்ந்து பேசக்கூடாதே, நம்ம வந்து எலும்பு துண்டு இங்கே போடுறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இன்றைக்கி அந்த இன்டர்வியூ எடுத்து வச்சுக்கிட்டு அதில் என்னென்னலாம் நெகட்டிவிட்டி பேச முடியுமோ அதை ஃபுல்லாக பேச வச்சுருக்காரு அந்த அந்தணன். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஜித் சொல்கிறாரு ரசிகர்கள் மாறணும் அப்படின்னு சொல்கிறாரு. ரசிகர்கள் மாறுறதுக்கு அவர் என்ன படம் நடித்து கிழிச்சாரு அப்படின்னு கேட்குறாரு. வார்த்தையை நோட் பண்ணிக்கிங்க, என்ன படம் நடித்து கிழிச்சாரு. நான் ஒன்றுன்னு கேட்குறேன் சார், அவர் நடித்து கிழிக்கல, நீ என்னத்தை பண்ணி கிழிச்ச இந்த சமூகத்துக்கு? இமான் பொண்டாட்டி யார் கூட இருக்கிறாங்க, சிவகார்த்திகேயன் பொண்டாட்டி யார் கூட இருக்கிறாங்க, தனுஷ் பொண்டாட்டிக்கு என்ன ஆச்சு, அப்புறம் வந்து ஸ்ரீகாந்த் பொண்டாட்டி என்ன ஆச்சு, இந்த சிம்பு ஏன் கல்யாணம் பண்ணல, இதை மட்டும் தான் நீ பேசிகிட்டு இருக்கிற. இதை பேசுகிற நீ வந்து அஜித் என்ன கிழிச்சாருன்னு கேட்குறல, அஜித் கிழிச்சதை நான் சொல்கிறேன் போய் கேட்டுக்க. இந்த சினிமா உலகத்தில் பார்த்தீங்கன்னா கஞ்சா, சரக்கு, தம்மு, இதுதான் வந்து இங்கே வந்து இந்த கால ட்ரெண்டு, ஓகேங்களா. இந்த ட்ரெண்டுக்கு இந்த படம் எடுத்தால் மட்டும்தான் இந்த யங்ஸ்டர்ஸ் பார்க்குறாங்க அப்படின்றதால இந்த படங்களை தான் மொத்த சினிமா உலகமும் தேடி போயிட்டுருக்குது. இந்த காலகட்டத்தில் தல அஜித் விஸ்வாசம் அப்படின்ற ஒரு பெரிய பிளாக் பஸ்டர், அது வந்து ஒரு ஃபேமிலி படம், ஓகேங்களா, அது ஒரு கமர்ஷியல் படம் தான், பெரிய பிளாக் பஸ்டர். அந்த படத்துக்கு அடுத்த படம் கொடுக்குறாரு நேர்கொண்ட பார்வை. அந்த படம் பார்த்தீங்கன்னா விஸ்வாசத்துக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. விஸ்வாசம் மாதிரி ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் வந்ததுக்கப்புறம் அவருடைய மார்க்கெட்டை வந்து உயர்த்துறதுக்கு அதை விட பெரிய படம் கொடுப்பாங்க. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே போயிட்டு ஹச்சி வினோத் கையில் கிடச்சும் ஹச்சி வினோத் சொன்ன உண்மையான கதை, அவருடைய ஒரிஜினல் கதையை வந்து ஒதுக்கி வச்சுட்டு இந்த படத்தை ரீமேக் பண்ணுங்க, இந்த படம் என் ரசிகர்கள் பார்க்கணும், இந்த சமூகத்துக்கு முக்கியம் அப்படின்றதால நேர்கொண்ட பார்வை பண்ணார் அஜித். அந்த படம் உன் கண்ணுக்கு தெரியலையா மிஸ்டர் அந்தணன் அவர்களே? இவனுக்கு எப்படி கண்ணுக்கு தெரியும்? ஏன்னா அந்த நேர்கொண்ட பார்வை படத்துக்கு ரிவ்யூ பண்ணு தான் சோஷியல் மீடியா ஃபுல்லாக செருப்படி வாங்கினானுங்க இந்த valaipechu மூணு பேரும், அது உங்களுக்கே தெரியும், ஓகேங்களா. ஸோ அது மட்டும் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் தன் படங்களில் தம்மு, சிகரெட்டு, சரக்கு எதுவுமே சேர்க்காத ஒரே முன்னணி ஹீரோ யாருன்னு கேட்டிங்கன்னா அஜித் மட்டும்தான் இந்திய சினிமாலேயே. எதற்காக? தன் ரசிகர்கள் அதை பார்த்து கெட்டு போகக்கூடாது, என்னை பார்த்து ஃபாலோ பண்ணக்கூடாது. ஸோ அதனால் வந்து அந்த சீன்கள்லாம் தேவையில்லைன்றதால வாலண்டியராக, அதாவது குட் பேட் அக்லிலேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேன்ஸ்க்கான படம், ஒரு டான் படம், ஒரு கேங்ஸ்டர் படம். அந்த படத்தில் தம்மு சரக்கு கிடையாது. அதாவது மற்றவங்க அடிப்பாங்க, ஆனால் அஜித் வந்து எங்கேயுமே வந்து தம்மு சரக்குன்னு எதுவுமே கிடையாது. ஸோ ஒரு கேங்ஸ்டர் அடிக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா அதை பார்த்து பார்த்து பண்ணுறாரு. எதுக்காகனா அவருடைய ஃபேன்ஸுக்காக. வலிமை படம் வந்து அவ்வளோ ட்ரோல் பண்ணீங்கல்ல வலிமை படத்தில், அதனால் அதில் ஒரு ஒரு மெசேஜ் பெற்றுவார். யங்ஸ்டர்ஸ்லாம் எப்படி கெட்டு போகிறாங்க, சாத்தான் ஸ்லேவ்ஸ் மாதிரி மாறி அந்த சைனா இருக்கிறது இவங்களாம் எப்படி கெட்டு போகிறாங்க, அவங்கள எப்படி மன்னிச்சு அவங்கள வந்து இந்த சமூகத்தை வந்து திருந்தி வாழ வாழ வைக்கணும் அப்படின்றத அவ்வளோ அழகாக வலிமை படத்தில் பேசியிருப்பார். அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆக்ஷன் படம். அந்த படத்தில் அந்த கருத்துலாம் தேவையில்லை. அந்த கருத்து பேசுனதால தான் அது வந்து ஒரு பூமர்த்தனமான படம், அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒன்றுமே இல்லாத படம் அப்படின்ற மாதிரி அந்த படத்தை வந்து ட்ரோல் பண்ணானுங்க. ஓகேங்களா? ஸோ தன்னுடைய மார்க்கெட்டு போனாலும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் படங்களை இப்படி கருத்தில் உள்ள வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி தம் சரக்குலாம் ஒழிச்சு கட்டுறாரு. ஆனால் நீ என்ன சொல்கிற, பைசன் மாதிரி படத்தில் அஜித் நடிக்கணும். எதுக்கு நடிக்கணும் பைசன் மாதிரி சொல்லு? அவர் எதுக்கு பைசன் மாதிரி படங்கள் நடிக்கணும் அதை சொல்லு, ஓகேவா? ஸோ வந்து அவர் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மங்காத்தாக்கு அப்புறம் இது வரைக்கும் தன் படங்களில் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு வர்றாரு அஜித். இதெல்லாம் அவன் கண்ணுக்கு தெரில, வந்து பேச வந்துட்ட ரசிகர்கள் மாறுறதுக்காக அஜித் என்னத்தை பண்ணி கிழிச்சிட்டாருன்னு. அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று சொல்கிறான், ரசிகர்கள் வந்து அஜித் வந்து ரொம்ப டீக்ரேடாக பண்ணுறாரோ, ரொம்ப வந்து கீழ்த்தனமாக பார்க்குறாரோ, கையில் பிளேட் போட்டு அறுத்துட்டாங்க அப்படிலாம் பேசுகிறது வந்து ஓ எவனோ தான் பண்ணுறதால மொத்த ரசிகர் வந்து ரொம்ப வந்து கீழ்த்தனமாக பார்க்குறாரோ அப்படின்ற மாதிரி சொல்கிறான். நான் தப்பாக நினச்சிக்காதீங்க, அவன் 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 சொல்கிறான்ட்டு. ஏன்னா இவனுக்கு என்ன மரியாதை? ஏன்னா வந்து இவன் ஊருக்கு கதையெல்லாம் பேசிட்டு சம்பாதிக்கிற இவன் வந்து மற்றவங்களை குத்தம் சொல்லும்போது நம்ம இவனுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும், ஓகேவா? ஸோ வந்து இன்னைக்கு தாவைக்கையுடைய பிரச்சார கூட்டம் நடந்துச்சுல்ல, அந்த கரூர் நடந்துச்சுல்ல, அதில் வந்து விஜயோடைய பக்கத்தில், அதாவது அந்த வேனுக்கு பக்கத்துலேருந்து ஒருத்தவன் செருப்பு விட்டு நடிக்கிறான். ஒருத்தன் வந்து செருப்பு விட்டு நடிக்கிறான். அது வந்து நிச்சயம் விஜய் ஃபேன் பண்ணியிருக்க மாட்டான். அது சில பேர் சொல்கிறாங்க தண்ணி பாட்டில் கேட்க தான் செருப்பு தூக்கி போட்டான்ட்டு. அதெல்லாம் நான் நம்புறது வாய்ப்பு இல்லை. ஸோ வந்து ஒருத்தன் செருப்பு தூக்கி போடுறான், நாலு பேர் கூடுனா அதில் ஒருத்தவன் வேண்டாத இருப்பான், ஓகேவா? ஸோ அது எல்லா இடத்துலையும் காமனாக நடக்கிறது. இதை தான் அஜித் சொல்கிறாரு, யார் ரசிகர் யார் வந்து பிடிக்காதுன்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாரு. இது எப்படி சொல்கிற, ரசிகர்கள் எல்லாரையும் அஜித் வந்து ரொம்ப கீர்த்தனமாக பார்க்குறாரோ அப்படின்ற மாதிரி சொல்கிற. அதுக்கப்புறம் இலவசத்தை பற்றி பேசியிருக்காரு. அதாவது இந்த அரசாங்கம் இலவசம் கொடுக்க, இந்த அரசாங்கத்திட்ட மக்கள் வந்து இலவசம் வாங்குறத வந்து நிப்பாட்டணும், அது வந்து தேவையில்லாதது, அவங்களுடைய வாழ்க்கையை வந்து உயர்த்திக்கணும் அப்படின்ற மாதிரி அஜித் சொல்லிருக்காரு. அவர் இங்கிலீஷ்லேயே தெளிவாக சொல்லிருக்காரு. இவனுக்கு இங்கிலீஷ் பிள்ளைய நினைக்கிறான். உடனே அஜித் வந்து இலவசத்தை வந்து வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. இதனால் பார்த்தீங்கன்னா ஏழ்மை ஏழ்மையான மக்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ஒரு ஏற்றத்தாழ்வு வந்து ஒன்றாக முடியாது. ஏன்னா வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி இலவசம் கொடுத்தா தான் ஏற்றத்தாழ்வு வந்து சரிமாகும், சரிசமமாகுமா? என்ன இழவு லாஜிக்கடா இது, என்ன இழவு லாஜிக்கு? எல்லாருக்கும் இலவசம் கொடுத்தா ஏற்றத்தாழ்வு சரியாகும்னா எனக்கு ஒன்றும் புரியல. அப்படி என்ன பண்ணணும்? கல்வி இலவசமாக கொடுக்கணும். உடனே அவன் சொல்கிறான், கல்வி ஏற்கனவே இலவசம் தாங்க, க கவர்மெண்ட் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா செருப்பு தராங்க, முட்டை தராங்க, சட்டை தராங்க, எல்லாமே இலவசம் தாங்க அப்படின்னு சொல்கிறான். ஓகேடா, உன் வீட்டு பிள்ளைய கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைப்பியா? இல்லை படிக்க வச்சிருக்கியா? இல்லை அந்த மூணு பேர் உட்காந்துருக்காங்களா, உன் பக்கத்தில் உட்காந்துருக்காங்களா ரெண்டு பேர், ஆ பிஸ்மி சக்திவேலு, இவனுங்க வீட்டு பிள்ளைகள்லேருந்து அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வச்சிருக்கீங்களா? முடியாதுல்ல. ஏன்டா நீங்களாம் படிக்க வைக்க மாட்டீங்க, நாங்கள் மட்டும் அந்த ஸ்கூலில் படிக்க வைக்கணும், எங்களுக்கு மட்டும் வந்து கல்வி வந்து ரொம்ப கீழே கிடக்கணும், உங்களை மட்டும் அப்படியே மேலே அப்படியே ஒரு மெ மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு, அந்த ஒரு ஹிந்தி கற்றுக்கிறது, தெலுங்கு கற்றுக்கிறது எல்லாத்தையும் கற்றுக்கணும், ஆனால் நாங்கள் மட்டும் அப்படியே கீழே கிடக்கணும். கேட்டால் கல்வி இலவசம் தானே அப்படின்றது என்ன மைண்ட் செட்ரா அது? விளக்கண்ண மிஸ்டர் அந்தன் அவர்களே, என்ன மைண்ட் செட் இது? ஸோ இதை தான் அஜித் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, இலவசத்தை வந்து மக்கள் மக்கள் வந்து அரசாங்கத்தை எதுவும் எதிர்பார்க்கக்கூடாது, அவங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தணும். ஸோ அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா மக்களுடைய வாழ்க்கையை உயர்த்துற மாதிரி திட்டங்களை கொடுக்கணும். சும்மா இலவசமாக கிரைண்டர் தரேன், கிரைண்டர் தரேன், மிக்சி தரேன், அதெல்லாம் தராங்களே அப்படின்னு சொல்கிறான் மிஸ்டர் அந்தணன். அந்த கிரைண்டரை மக்களே வாங்குற மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கணும் இந்த அரசாங்கம், அதுதான் தேவை. நீ இன்னைக்கு கிரைண்டர் கொடுத்துட்டு போடுவ, அது ஒரு மாதம் ஓட, மூணாம் மாதம் ஓடாது, அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டு இருப்பான், அவன்கிட்ட காசு இருந்துச்சுன்னா நல்லா குவாலிட்டி வாங்கிட்டு போயிடுவான். ஸோ இதை தான் அஜித் வந்து அங்கே வந்து மீன் பண்ணி சொல்கிறாரு. இதை புரிஞ்சிக்காம ஏன் மனசில் வன்மா இருக்குல்ல. ஏன்னா வந்து அஜித் வந்து ரீசெண்டாக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரே இங்கிலீஷ் மீடியாவுக்காக அந்த பற்றி பேட்டி கொடுத்துட்ருக்காரு. தமிழ் மீடியா கண்டுக்கவே மாட்டார். தமிழ் மீடியா வந்து செருப்பால் அடித்த மாதிரி இந்த பேட்டியில் சொல்லிட்டு போயிட்டாரு. அந்த கோவம்லாம் இருக்கும்ல, அதை காட்டுறதுக்கு வந்து இப்படிலாம் வேலையை பார்த்துட்டு இருக்கிறான் மிஸ்டர் அந்தணன் அவர்கள். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் அவன் சொல்கிறான், ரசிகர்கள் வந்து போட்டி போடக்கூடாதுன்னு அஜித் சொல்கிறாருல, இந்த போட்டியை உருவாக்குறதே அஜித் தான். எப்படின்னா வந்து விஜய் படம் அப்டேட்லாம் வரும்போது நீங்கள் வேணால் பாருங்கள், அஜித்துடைய ஃபோட்டோ எதனா வரும்னு சொல்கிறான். எனக்கு தெரிஞ்சு விஜய் படம் அப்டேட் வந்த அன்னைக்கெலாம் இதுமாதிரி வந்தது கிடையாது. என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்திருக்கும். அது எப்படின்னா அன்னைக்கு அஜித் வந்து வெளியே எங்கேயாச்சும் போயிருப்பார், ஒரு துப்பாக்கி சுடுதலுக்கோ ஒரு கார் ரேஸ் ட்ரைனிங்கோ எங்கேயாச்சும் போயிருப்பார். ஸோ அந்த ஃபோட்டோ ஷேர் ஆயிருக்குமே தவிர வாண்டடாக வந்து என்றைக்கோ எடுத்த ஃபோட்டோ வந்து அன்னைக்கு ஷேர் பண்ண மாட்டாங்க. ஜனநாயகன் படத்துடைய இதெல்லாம் வந்துச்சு, ஃபஸ்ட்டுக்குலாம் வந்துச்சு, அன்னைக்கு அஜித்துடைய ஃபோட்டோ இதெல்லாம் வந்துச்சான்னா எதுவும் வரலையே. இவங்களாம் ஒன்று கட்டிக்கிறது, இவங்களாம் ஒன்று நடிச்சுக்கிட்டு இவங்களாம் வந்து ஒரு ஒரு கிரியேட் பண்ணி விட்றது. இப்படி ஃபேன்ஸுக்குள்ள ஃபேன்ஸுக்குள்ளே வந்து அஜித் வந்து மோசமானவர் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கிரியேட் பண்ணி கொடுக்கறது. ஆக்சுவலாக வந்து அஜித் இந்த வேலையை பார்க்கல, அதாவது ரசிகர்கள் மோதிக்கிறது வந்து அஜித் பார்க்கல, நீங்கள் தான் பார்க்குறீங்க. இன்றைக்கி போட்ட வீடியோக்களோட பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இந்த வடைபேச்சில் போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா தனுஷை முந்துகிறாரா சிவகார்த்திகேயன், தனுஷ் ஃபேன்ஸும் சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸும் அடிச்சு கிடக்கணும் ட்விட்டரில். ஏன்டா விளக்கணைங்களா, நீங்கள் இந்த வேலையை பார்த்துட்டு ஹீரோக்கள் மேலே பழிய போடுறீங்க. பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் வார வாரம் வந்துருவானுங்க இவனுங்க. அதாவது ஒரு படம் ஓடிச்சுன்னா போதும், வந்துச்சுன்னா போதும் வந்துருவானுங்க பாக்ஸ் ஆஃபீஸ் சொல்கிறேன்ட்டு. இவனுக்கு என்ன விளக்கணையை தெரியும் அந்த படம் எவ்வளோ கலெக்ட் பண்ணுறதுன்ட்டு? ப்ரொடியூசருக்கே ஒழுங்காக தெரியாது. இவனுக்கு தெரிஞ்ச மாதிரி பாருங்க இந்த படம் வந்து இங்கே இவ்வளோ கோடி, இங்கே படம் இங்கே இவ்வளோ கோடி அப்படின்னு உட்காந்துட்டு பேசிகிட்டு இருப்பான் நம்ம பிஸ்மி. அதை பார்த்துட்டு ஃபேன்ஸு சண்டை போட கிடப்பானுங்க. ஃபேன்ஸை சண்டை போட விட்டுட்டு அதில் வியூஸை பார்த்து அதில் காசு சம்பாதிக்கிற எச்ச நாய்ங்க நீங்கள். நீங்கள் வந்து மற்றவங்களை பார்த்து இவங்களாம் வந்து ரசிகர்களை மோத விட்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. என்னடா பேசுகிற மிஸ்டர் அந்தணன் அவர்களே, அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று சொல்கிறான் என்னென்னா, இந்த பேட்டியை பற்றி உதயநிதிட்ட வந்து கேட்டாங்க, கருத்து கேட்டாங்க. அவர் பார்க்கலன்னு சொல்லிட்டு போயிட்டார். எதுக்காகனா அவர் பார்த்துருப்பாரு, இந்த பேட்டி ஒன்றுத்துக்கும் ஆகாத பேட்டி அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் வந்து இவருக்கு ஒன்றும் தெரியல நினச்சிக்கிட்டு அவர் வந்து பார்க்கலன்ட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறான். ஏண்டா உதயநிதிக்கு இருக்கிற பிஸியில் ஒன் ஹவர் உட்காந்து ஒரு பேட்டியை பார்ப்பாரா? இனியே சொல்லு. இவர்களே சொல்கிறானுங்க, அந்த அந்த வீடியோ ரிலீஸ் ஆகி ஒரு ஒன் டே கழிச்சு சொல்கிறானுங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இதேமாரி அந்த வீடியோ வந்து வியூஸ் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் வியூஸ் தான் போயிருக்குது, ரொம்ப கம்மியாக போயிருக்குது வியூஸு, நிறைய பேர் பார்க்கவே இல்லை, ஏன்னா வந்து இங்கிலீஷில் பேட்டி கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறானுங்க. வியூஸ் ஏற்கனவே கம்மியாக தான் இருக்குது, ஓகேவா அப்படின்னு சொல்லும்போது உதயநிதி இதுக்கு வந்து பார்க்குற அளவுக்கு அவர் டைம் இல்லையா என்ன? பார்ப்பார். எப்படின்னா அவர் ஃப்ரீ டைமில் பார்ப்பார். அவர் ஃபுல்லாக உட்காந்து பார்த்துட்டு அதுக்கான கருத்தை சொல்ல, அப்படி அப்படி அவருக்கு உள்ள கருத்து இருந்தால் கூட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அஜித் வந்து இங்கே அரசியல் பக்கம் எதுவும் போகிறது கிடையாது. அவர் உள்ள கரு அவருக்கு உள்ளான கருத்தை அவர் உள்ளே வச்சுப்பார், அவர் சொல்ல அவசியம் இல்லை. இதை வந்து அவர் வந்து நான் பார்க்கலன்னு சொல்லிட்டு போனதை கையில் எடுத்துக்கிட்டு பாருங்க அவருக்கே அந்த இன்டர்வியூ பிடிக்கல அப்படின்ற மாதிரி இவனே ஒரு பில்டப் பண்ணி உன்னை காட்டு போகிறான். இதுதாங்க இந்த மனசுக்குள்ளே வன்மத்தை வச்சுட்டு கற்கிறது ஒன்று இருக்குல்ல, இதில் முன்னா நம்பர் டேஷுங்க தான் இந்த valaipechuடைய அந்த மூணு பேர், ஓகேவா. ஸோ ரசிகர்களை மாற்றுறதுல வந்து அஜித் அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் வந்து அப்படி தான் இருக்கிறாரு. ஸோ அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்கடா, அதை புரிஞ்சுக்கிட்டு முதல்ல வீடியோ போடுங்க, ஓகேவா. அடுத்து நம்ம பாண்டா அண்ணா இருக்கார்ல, அவர் வந்து ட்வீட் போட்டிருந்தாரு. ஆக்சுவலாக வந்து அவரும் அந்த அஜித் இன்டர்வியூ வந்த புதுசில் ஒரு ட்வீட் போட்டார். ஆ தலை பாருங்க இதான் தலை, எதுக்கானா அஜித் வந்து விஜய் சப்போர்ட் பண்ணிட்டாருன்னு நினச்சிக்கிட்டு பாருங்க இதான் தலை இதான் தலை அப்படின்ற மாதிரி பேசிட்டு டூ டேஸ் ஆகிடுச்சுல, உடனே மெசேஜ் வந்திருக்கும் அங்கேருந்து, டேய் என்ன பண்ணிட்டு இருக்க நீ, அகேன்ஸ்டாக போடு மெசேஜ் வந்திருக்கும். இந்த டேஷ் பசங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் இன்றைக்கி ஒரே மாதிரி நிறைய பேர் ஒரே மாதிரி வீடியோ போடுறானுங்க, ஒரே மாதிரி போஸ்ட் போடுறானுங்க. இலவசத்துக்கு அகேன்ஸ்டாக அஜித் பேசிட்டாரு, அவருக்கு வந்து ஏழை மக்களுடைய வழி தெரியல, அவர் வந்து எப்படி சொல்கிறது ஒரு பணக்கார இதில் இருக்காரு அப்படின்னு சொல்கிறானுங்க. ஏழை மக்கள் வழி தெரியல அவருக்கு. அவர் வீட்டில் வேலை பார்த்த பன்னெண்டு வேலையாட்களுக்கு வீடு கட்டி கொடுத்து அதில் யாரோ ஒருத்தவங்க புற்றுநோய் வந்துச்சான், அவங்களுக்கு வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு ஃபுல்லாக மட்டும் கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி ட்விட்டரில் ஒருத்தர் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லை, மாதம் வந்து ஐநூறு பேர் ஐயாயிரம் பேர் தெரியல, ராதாரவி சார் சொன்னார் ஒரு டைம், இதுமாதிரி மாதம் மாதம் வந்து அஜித் சார் சரி வந்து கண் ஆப்ரேஷனுக்கு அமௌண்ட் கொடுத்துட்ருக்காரு, ஐநூறு பேருக்கு ஐயாயிரம் பேருக்கு தெரியல, அதனால தான் நான் வந்து அவரை சார்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அவருக்கு வந்து ஏழை மக்களை பற்றி தெரியலையா. ஆக்சுவலி இந்த பாண்டா பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி ட்வீட் போட்டிருந்தான், இந்த மக்களுக்கு இலவசம் கொடுத்து இந்த அரசாங்கம் வந்து ரொம்ப கெடுக்கின்றது, இலவசம் தேவையில்லை, இலவசத்தை ஒழிச்சு கட்டுங்கள், இலவசத்தை ஒழிச்சு கட்டுங்கள் அப்படின்ற மாதிரி கூவிட்டு இன்னைக்கு அஜித் அதே சொல்கிறாரு. பாருங்கள் அஜித் வந்து இலவச அகேன்ஸ்டாக பேசிவிட்டார் அப்படின்ட்டு இன்னைக்கு வேற மாதிரி கூவிட்டு இருக்கிறான் அந்த பாண்டா. எதுக்காகனா அந்த ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் தான், அந்த ஒரு அட்டென்ஷன் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா மேலேருந்து கா மேலேருந்து செய்தி வந்திருக்கும், டேய் மாற்றி போகிற அப்படின்னு செய்தி வந்திருக்கும், உடனே வந்து இன்றைக்கி வேறு மாதிரி பண்ணுறானுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு புது ஆளை வந்து சிக்கியிருக்கு, ஒரு புது ஆடு சிக்கியிருக்கு. என்னென்னா வருணா என்னன்னு தெரில, அது பேர் சரியாக நான் பார்க்கல, ட்விட்டரில் வீடியோ மட்டும் தான் பார்த்தேன், ஃபுல் வீடியோலாம் பார்க்கல, ஃபுல் வீடியோ பார்க்கல டைம் கிடையாது, ஒரு சின்ன கிளிப் தான் வந்துச்சு ட்விட்டரில் பார்த்தேன். அது என்ன பேசியிருந்தாருன்னா, அஜித் இன்னைக்கு பேசுகிறாருல, பத்து வருஷம் இப்படி பேச வேண்டியது என்ன அப்படின்னு சொல்கிறாரு. டேய் அவர் பதினாலு வருஷத்துக்கு முன்னாடியே மன்றத்தை கலைச்சிட்டாரா, பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி மன்றத்தை கலைச்சிட்டாரு. மன்றத்தை கலைச்சிட்டு டேய் உங்கள் வாழ்க்கையை பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு பாட்டுக்கு. அதுக்கப்புறமும் ரசிகன் போய் பார்க்கணும்னா அவர் என்ன பண்ண முடியும்? போய் தேட்டர் வாசலில் உட்காந்துக்கிட்டு சட்டை பிடிச்சி இழுத்து போவாத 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 இருக்க முடியும்? சொல்ல தான் முடியும். அது கேட்கணும்னா ஃபேன்ஸ் கேட்கணும். அவர் என்ன பண்ண முடியும்? கொஞ்சம் ஒவ்வொரு நாளும் சொல்லுவாரா, டே போவாத போவாத போவாத. தேட்டர் வாசலில் அஜித் வந்து கையை வச்சு உட்காந்து நம்மளுக்கு போவாத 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 நடிக்கணும் போலுக்குது. என்னடா அது டேய், அன்னைக்கு சொன்னது தான் அஜித் இன்னைக்கு சொல்கிறாரு. அஜித் வந்து ஆக்சுவலி வெளியே வந்து பேசுறது கிடையாது. இன்றைக்கி வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காருன்னா அதுலேயும் திரும்ப தான் சொல்கிறாரு, ஃபேன்ஸுங்க எல்லாத்தையும் மறந்துட்டு உங்கள் வாழ்க்கையை பாருங்கள், இந்த ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ செலிப்ரேஷன்லாம் தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாருன்னா அதில் ஒரு காரணம் இருக்குது. ரசிகர்கள் திருந்தணும் அப்படின்றது ஒரு காரணம் இருக்குது. நீ வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொல்லலை, இப்போ மட்டும் சொல்கிறீங்க, நீங்கள் வந்து உங்கள் கேரியர் எண்ட் ஆக போகுது அப்படின்னு வச்சிங்கன்னா அவருக்கு கேரியர்லாம் இப்போ எண்ட் ஆகிறது கிடையாது. அவர் நிறைய பேர் நடிக்க தான் போகிறாரு, ஓகேவா? ஸோ அவ்வளோ படம் நடித்தாலும் ஐம்பதாவது படம் ஐம்பதாவது படத்துக்கு முன்னாடியே மன்றத்தை கலைச்ச அவருக்கு நீ அட்வைஸ் பண்ண தேவையில்லை, ஓகேவா? ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இந்த சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு குரூப்பு அன்னைக்கு புகழ்ந்து பேசிட்டு இன்றைக்கி அகென்ஸ்டாக மாட்டிச்சுன்னா அதுக்கு பெரும் காரணமே என்ன காரணம் உங்களுக்கே தெரியும். ஸோ இன்னும் நான் வந்து நிறைய பேச தான் போகிறேன் இதை பற்றி. ஏன்னா வந்து நிறைய பேர் நிறைய பேசியிருக்கானுங்க, எல்லாருக்கும் ரீப்ளை கொடுத்து தான் ஆகணும். அது வந்து ஒரே வீடியோவில் பேசினா ரொம்ப லென்த்தாக போகுன்றதில் அடுத்த வீடியோவில் பார்க்கணும்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். டாடா, பை.